கன்னி வீட்டில் என்ன அதிசயம் ஒளிஞ்சிருக்கு அண்ணாச்சி?
இது பொதுவாக அறிவு அதிகம் உள்ள வீடு. கன்னி வீடு வந்து இந்த உதவி மனப்பான்மைங்கிறத மனசார செய்யும். மகரம் தொழிலை சொல்லும், கன்னி வந்து உத்தியோகத்தை. இது ரெண்டும் இணைஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்ச நாள் லேபர், இன்னொரு நாள் ஓனர். எனக்கு வந்து ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்னா இங்கே கன்னியில நல்ல கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். அப்போ இந்த வீடை வந்து நீங்கள் மெயினாக பார்க்கறது என்னன்னா, நமக்கு எதிரிகள்,
கன்னியில சூரியன் இருந்துச்சுன்னா எப்படி அண்ணாச்சி?
இவங்களுக்கு வாங்குற சொத்து மதிப்பு உயரும், நல்ல அதிகாரம் உள்ள பதவியில தான் இருப்பாங்க.
கன்னியில் சந்திரன் இருந்தால்,
வெளிநாடு வெளியூர் வேலை, இடம் மாதிரி போகிற வேலையெல்லாம் நல்லா இருக்கும். கன்னியில சந்திரன் இருந்தால் இன்னொரு மெயினான விஷயம் பாருங்க,
கன்னியில் செவ்வாய் இருந்தால்,
கன்னியில செவ்வாய் இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா,
கன்னியில் புதன் இருந்தா அண்ணாச்சி,
படிக்கும்போதே வேலை கிடைச்சது. கன்னியில புதன் பிரமாதம்.
கன்னியில் குரு இருந்தார்,
கன்னியில ஒரு ஆளுக்கு குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க, குழந்தைகளை பிரிந்து வாழ்ந்தையா, குழந்தைகளால் ஒரு மனக்கவலை இருக்கும்.
கன்னியில சுக்கிரன் இருந்துச்சுன்னா அண்ணாச்சி?
கன்னியில சுக்கிரன் இருந்துச்சுன்னா இந்த அத்தை உறவுகள்ல சிறப்பா இருக்காது. மனைவியை பிரிஞ்சு வளர்ந்தேன் அப்படிங்கிறது. குறைஞ்ச ஊதியத்துல வேலை பார்த்து கன்னியில சனி இருந்துச்சு அப்படின்னா கூட்டு தொழில் செய்யும்போது கவனமா செய்யணும். சனி ராகு கேது இந்த மாதிரி பாவிகள் கன்னியில இருந்தா.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
வணக்கம் அண்ணாச்சி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, ஒவ்வொரு வீட்டு ரகசியங்கள் போட்டோம், நல்லா போயிட்டுருக்கு. நீங்களும் பார்த்துருப்பீங்க. மக்களும் நீங்கள் சொல்கிறது உண்மை உண்மைன்னு போட்டுட்ருக்காங்க. இதை நான் திருப்பி திருப்பி சொல்கிற மக்கள் கொஞ்சம் பார்ப்பாங்க, என்னடா இதுவே சொல்லிட்டு இருக்காருன்னு. ஆனால் உண்மை அதுதான். சிம்மம் வரைக்கும் போட்டாச்சு அண்ணாச்சி, எல்லாத்துக்கும் நல்ல ரெஸ்பான்ஸு. அடுத்தது கன்னி இருக்குது. கன்னி வீட்டு ரகசியங்கள் சொல்லுங்க அண்ணாச்சி.
சரி, நல்லா பார்த்துக்கோங்க அண்ணாச்சி. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், இப்போ கன்னி.
ம் சிம்மம்.
இப்போ கன்னி முடித்த உடனே துலாமுக்கு சொல்லுங்கம்பாங்க.
ஆமாம்.
ஏன்னா அந்த அந்த துலாம் ராசி அந்த லக்கணக்காரர்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இந்த வீட்டில் வேறு என்ன இருக்குது அப்படின்ட்டு.
ம்
அதே நேரத்தில் விருச்சிக வீட்டுக்காரங்களும் கேட்பாங்க, தனுசும் கேட்பாங்க. அப்போ எல்லாத்தையும் சொல்லிட்டோம்னா அவங்க அவங்களுக்கு ஒரு பூர்த்தி ஆயிரும்.
நிச்சயமா நிச்சயமா அண்ணாச்சி.
ஒரே குடும்பத்தில் நாலு விதமானது இருக்கும்.
ம் ம் ம்
கூட்டு குடும்பமாக இருந்தால் எல்லாமே இருக்கும்.
ம்
அப்போ அதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆவல் எல்லாத்துக்கும் வரும்.
நிச்சயமா. ம்
இதை எனக்கு தெரிஞ்ச சிறு நாலேஜ் அதை சொல்லிடுறேன்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம்.
கன்னி வீட்டில் என்ன அதிசயம் ஒளிஞ்சிருக்கு அண்ணாச்சி?
இப்போ கன்னி வீடுனா பொதுவாக லக்கணம் எது வேணாலும் இருக்கட்டும், எது லக்கணம் வேணாலும் இருக்கட்டும், ஒரு வீட்டின் தன்மைன்னு ஒன்று இருக்குது.
ம்
அது இயற்கை குணம். நல்லது, இயற்கை குணம், காலப்புருஷ தத்துவம், இயற்கை குணம் அப்படின்னு ஒரு விஷயம் வந்து ஒரு வீட்டுக்குன்னு இருக்குது, ஒரு கிரகத்துக்குன்னு இருக்குது, ஒரு தத்துவத்துக்குன்னு இருக்குது, ஒரு தத்துவம்னு இருக்குது.
இயற்கை குணம், தத்துவத்துக்கு.
ஆமாம். அப்போ இந்த கன்னி வீடு என்ன சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் பார்க்கக்கூடிய உங்களுடைய அந்த உத்தியோகம், அடிமை வேலையாக போகிறீங்கன்னா எப்படி இருக்கும்?
ம் ம்
நான் நல்ல உத்தியோகத்தில் இருக்கேனா, அல்லது முதல் உத்தியோகம் எனக்கு சிறப்பு இல்லையா, மனசுக்கு பிடிச்ச உத்தியோகமா, கொஞ்சம் கொஞ்சமாக நான் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி அதிக சம்பளத்தில் போனேன்னா, சிலர் குறைஞ்ச ஊதியத்தில் வேலை வைப்பாங்க, உங்களுக்கே தெரியும்.
ம்.
குறைஞ்ச ஊதியத்தில் சிலர் அதிகாரமுள்ள உத்தியோகம் இருக்கும். சிலர் நல்ல வேலையை விட்டு போடுவாங்க, விட்டுட்டு பிஸ்னஸுக்கு போயிடுவாங்க.
ம்.
நல்லா பாருங்க, மகரம் தொழிலை சொல்லும், கன்னி வந்து உத்தியோகத்தை சொல்லும்.
ம். காலபுருஷத்துக்கு ஆறுங்கிறதுனால.
ஆமாம், இது ரெண்டும் இணைஞ்சிருச்சு அப்படின்னா கொஞ்ச நாள் லேபர், இன்னொரு நாள் ஓனர்
ம். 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 ம்.
அப்படிங்கிறது சொல்லும். உங்களுக்கு எதிரிகள் எப்படி இருக்காங்கிறதையும் அது சொல்லும். அதுக்கப்புறம் உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை சொல்லும், வாடகை வாங்கி சாப்பிட்றதையும் சொல்லும்.
ம்.
சத்துரு எதன் மூலம் நமக்கு கடன், எதன் மூலம் எதிரி அப்படிங்கிறத சொல்லும். அது போக உங்கள் லக்கணப்படி ஆறாம் இடம்ங்கிறது அது கணக்கு வேற, அது ஒரு கால்குலேஷன் உண்டு.
ம். ம். ம்.
ஆனால் இந்த பேஸ் வேலை செய்யும், இந்த பேஸு வேலை செய்யும், அதில் மாறவே செய்யாது.
வேலை செய்யும். ம். ம்.
பார்த்துக்க. அப்போ நாங்கள் இப்போ ஜாதகம் வந்தோடனே கன்னி வீடை பார்த்த உடனே அவங்களுடைய தன்மையை சொல்லிடுவோம். ஒரு ஆள் வாடகை வாங்கி சாப்பிடுவார், ஒரு ஆள் உணவு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பார், ஒரு ஆளுக்கு ஏதாவது ஹெல்த் விஷயம் வந்து மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்கும், ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து கொடுப்பார்,
ம்.
ஒரு ஆள் விவசாயம் தான் பண்ணுவேன், எனக்கு விவசாய நிலம் கிடைக்குமா இப்படின்னு கேள்வியெல்லாம் வரும். இந்த கன்னி வீட்டுக்கு ஒரு தனித்துவமே இருக்குது.
ம்.
காளிமனை அமையணும், எனக்கு வந்து ஒரு விவசாயம் பண்ணணும் அப்படின்னா இங்கே கன்னியில் நல்ல கிரகம் இருக்கான்னு பார்க்கணும்.
ம். ம். ம்.
இது ஜீவராசி.
ம்.
நான் ஆடு மாடு வளர்க்கணும், எங்கள் வீட்டில் நாய் வளர்த்தா நிற்க மாட்டேங்குது, நான் வந்து ஆட்டு பண்ண வைக்கட்டா மாட்டு பண்ண வைக்கட்டா மீன் பண்ண வைக்கட்டா அப்படின்னு கேட்டால் இந்த கன்னி வீடையும் ஒரு பார்வை பார்க்கணும்.
ம். பார்த்துக்கணும். ம். ம்.
இது பொதுவாக அறிவு அதிகம் உள்ள வீடு.
ம்.
இவங்க படிப்பு கம்மி, படிப்பு ரொம்ப அப்படிங்கிறது ரெண்டாவது. பொதுவாக நாலேஜுங்கிறது இவங்களுக்கு ஒரு தனித்துவமாக இருக்கும். இவங்க பழகுறவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு டேலண்ட் பர்சனை தான் விரும்புவாங்க. ஹெல்பிங் மைண்டு நிறைய உள்ளது கன்னியில் பார்க்கலாம்.
ம்.
ஒரு உதவி கேட்டால் டக்குன்னு செய்யும்.
ம்.
இப்போ எனக்கு ஜோதிட ரீதியாக எனக்கு ஆரம்பத்திலேயே ஒரு நண்பர் லேப்டாப் கொடுத்தாரு. அவர் பேர் நித்யானந்தன் சார்னு சார் கொடுத்தார்.
ம்.
அந்த சார் தான் எனக்கு லேப்டாப் ரெடி பண்ணி இந்தாங்க வச்சுக்கோங்க, செல்ஃபோன்லேயே பார்த்தீங்கன்னா அவர் கன்னியா லக்னம்.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
அதுக்கப்புறம் ஆத்தூரில் செந்தில் அண்ணன் வந்து எனக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் சார்னு ஆத்தூரில் ஒரு ஐயா இருக்காங்க, அவரும் ஜோதிடர் பார்த்துக்கோங்க. எல்லா ஜோதிடரையும் மதிப்பார். எங்களுக்கு ஒரு பெரிய இடம் ரெடி பண்ணி கொடுத்து கிளாஸ் ரெடி பண்ணி கொடுத்து நிறைய பண்ணார். அவரும் கன்னி.
ம்.
இதுக்காக எதை சொல்ல வர்றோம்னா, இந்த கன்னி வீடு வந்து இந்த உதவி மனப்பான்மைங்கிறத மனசார செய்யும்.
ம்.
அது இல்லாமல் நிறைய நான் பார்த்துருக்கேன்.
ம்.
யாருக்கா அந்த ஹெல்பிங் மைண்டுங்க இருக்கும், நாலேஜ் வளர்த்துக்கிட்டே இருக்கும், மற்ற அறிவுள்ளவங்களையும் என்கரேஜ் பண்ணுவாங்க இந்த கன்னி வீட்டுக்கு.
ம். ம். ம்.
அப்படி ஏன்னா அந்த வீடு புதன் உச்சமடையக்கூடிய வீடு. யார் உச்சமடையக்கூடிய வீடு?
புதன் புதன் உச்சமடையக்கூடிய.
ஆமாம். ஒரு ஆள் சொல்லு, நான் கார் வாங்கி வாடகை வருது, வீடு கட்டி வாடகை வருது, அந்த வாடகை வருமானங்களை கொடுக்கும்.
கல்வி நிறுவனங்களை வைக்கிறதுக்கு கொடுக்கும்.
ம்.
எப்படி கல்வி நிறுவனங்களுக்கு கொடுக்கும். அதே அந்த கன்னி வீடு நிலபுல ராசிகள் நிறைய அஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டேன், பத்து ஏக்கர் வாங்கி போட்டேங்கிறத கொடுக்கறது இது.
ம்.
ரிஷப வீடும் உங்களுக்கு மண் ராசி தான், இதுவும் மண் ராசி தான். இது அதிகமான சொத்துக்களை கொடுக்கும்.
ம். ம்.
எப்படி அதிகமாக கொடுக்கும். அப்போ இந்த வீடை வந்து நீங்கள் மெயினாக பார்க்கறது என்னென்னா, நமக்கு எதிரிகள் நம்மளை வீழ்த்திடுவாங்களா, எதிரிகள் வந்து நமக்கு சுமாராக தான் இருக்குமா, எதிரிகள்லாம் நண்பராயிருவாங்களா, நம்ம பார்க்கக்கூடிய ஜாப் உள்ளூரா வெளியூரா,
ம். ம்.
வயிறு சம்பந்தமான தொந்தரவு வந்துருமா, இப்படி சில விஷயங்களை பார்க்கறதுக்கு இந்த கன்னி வீடு உப உபயோகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
கடன் வாங்கலாமா, வாங்கினா அடைச்சிருவோமா, கொஞ்சமாக வாங்குமா ரொம்பமாக வாங்குவோமா, இந்த கன்னி வீடை பார்க்கணும்.
ம்.
எப்படி
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். இப்போ நீங்கள் மிதுனத்துக்குலாம் சொன்னீங்களா, உங்கள் சந்துக்குள்ளே வீடு இருக்கும், அந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் சொன்னாங்க. அந்த மாதிரி கன்னிக்கு என்னென்ன விஷயங்கள்?
கன்னி வந்து எப்படின்னா, இதுவும் வந்து கார்னர் திரும்புகிற இடம், பக்கத்தில் ஒரு ஆள் உணவு தொழில் செய்யும், அல்லது ஸ்கூல் இருக்கும்,
ம். ம்.
ரேஷன் கடை இருக்கிறது.
ம்.
எப்படி ரேஷன் கடை இருக்கும்.
ரேஷன் கடை இருக்குது. ம்.
இப்படி ஒரு சின்ன சின்ன லொக்கேஷன்லாம் அங்கே இருக்கும்.
ம். ம்.
இதுவும் அந்த திரும்புகிற இடம், இங்கிட்டு போன உடனே இங்கிட்டு திரும்புறது இங்கிட்டு வர்றதுக்கெல்லாம் இருக்கும்.
கன்னி தான்.
கன்னி தான் கண்டிப்பாக அது இருக்கும்.
ம். ம். நிச்சயமா.
ஏன்னா இதில் என்னென்னா, கன்னி வீட்டு பக்கத்துலேயும் கோயில் உண்டு.
ம்.
கன்னிக்கு பின்னாடி வந்தால் என்ன வீடு?
கன்னிக்கு பின்னாடி இருக்கிறது சிம்மம் அண்ணாச்சி.
சிம்மம்.
ம்.
அப்போ வீட்டு பக்கத்தில் கோயில் இருக்கும்.
ம். ம். ம்.
இப்படி சொல்லணும்.
ம். ம்.
பக்கத்து வீடுனா முன்னையும் பண்ணி நகட்டிக்குங்க, அது பக்குவமாக நகட்டி பழகணும்.
ரைட்டு. ம். நிச்சயமா அண்ணாச்சி.
முன்னாடியா பின்னாடியா, இது இந்த அமைப்புகள் இருந்துச்சுன்னா அது ஓகேன்னு சொல்றதுக்கு தான்.
ம். ம். ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு.
ஆ இது பெண் ராசி.
ம். ம்.
என்னது இது வந்து ஒரு பெண் ராசி.
பெண் ராசி.
அதில் நிறைய பேர் பாருங்க, இந்த கன்னி வீட்டில் வந்து பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, பெண்கள் அதிகம் உள்ள வீடு அப்படிம்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் இது சரியாக வராது.
ம்.
ஒரு ஆள் ஆமாம் சார் அப்படிம்பாங்க, ஒரு ஆள் எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லைம்பாங்க. பெண் இல்லையேன்னு ஏங்குற வீடும் கன்னி தான்.
ம்.
என்னென்னு ஏங்குற வீடும் கன்னி தான். நான் ஜோதிடம் படித்து ஜோதிடத்தை அடிப்படை படிச்சுட்டு நாங்கள் ஒரு பயிற்சி எடுக்கணும், இப்படி பயிற்சி எடுக்கணும் அப்படிங்கிற போது நான் ஒரு மார்க்கெட்டிங் கம்பெனியில் வேலைக்கு வரும்பொழுது மாரிமுத்து சார்னு ஒரு சார்கிட்ட எஸ்எஸ் ஏஜென்சியில் ஒரு வேலை பார்க்குறேன்.
பயிற்சி எடுக்கணும். ம்.
அந்த மாரிமுத்து நாச்சி கன்னிராசி, நல்லா பார்த்துக்கோங்க.
ம்.
அவர் எனக்கு வந்து நிறைய இந்த ஹெல்பிங் மைண்டெல்லாம் நிறைய பண்ணார். இப்படி போகணும் அப்படி போகணும், சில கஸ்டமருக்கு ஒரு ஜோசியர்னு அந்த உதவிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய நினைவில் கன்னி நிறைய வரும்.
ம். ம். ம்.
எப்படி பார்த்தீங்களா?
ம்.
இது ஹெல்பிங் மைண்ட் உள்ள ஒரு ராசி இந்த ராசி.
ம். ம்.
இது பொதுவாக நம்ம ரொம்ப ஒரு நல்ல அற்புதமான.
ம். ம்.
இதில் இருக்கும் கிரகங்களை வச்சு நம்ம சில தன்மைகளை பார்த்தோம்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. கன்னியில சூரியன் இருந்துச்சுன்னா எப்படி அண்ணாச்சி இருக்கும்?
கேட்டுருவீங்களே, அதான் கேட்கலேன்னு நினைச்சேன்.
இல்ல, கன்னியில சூரியன் இருந்தா கேட்டுதான் ஆகணும்.
நீ எப்படா ஆமாம், அவங்க கேட்காங்களே இல்லையே, நீங்கள் கேட்டுருவீங்க.
இல்லாட்டி கீழே கொன்றுவாங்க நம்மள. நிச்சயமா அண்ணாச்சி.
ஆனால் அண்ணாச்சி, நீங்கள் என்கிட்ட பேசுறது உங்கள் முகத்தோரணை வச்சு சொல்றது, நீங்கள் பெரிய ஜோசியராயிருவீங்க.
அப்படியா அண்ணாச்சி? ரொம்ப நன்றி அண்ணாச்சி.
ஆமாம், உங்களுக்கு வாக்கு பலமும் இருக்குது, ஜோசியம் வந்துடும். என் பாடத்தை கேட்குறவங்க, என் பாடத்தை படிக்கிறவங்க இன்னைக்கு எத்தனை பேர் ஜோசியர்?
நிச்சயம். ஆமா, நிறைய பேர்
எளிய முறையில் எல்லாம் சொல்கிறாங்க, நல்லா சொல்கிறாங்க,
படித்தவர்களே இப்ப நம்பர் ஒன் நம்பர் டூல இருக்காங்கல்ல.
நல்லா இருக்காங்க, நல்லா வர்றாங்க, நல்லா சொல்கிறாங்க.
ம்.
அப்போ நீங்கள் பேட்டி எடுக்கிறவங்களுக்கு வராதா?
நிச்சயமா வந்துடும். நெல்லுக்கு பாய்ந்த நீர் புல்லுக்கும் பாயும்.
கண்டிப்பாக வந்துடும். ஆ, உங்களுக்கு ஜோசியம் வந்துடும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயம் நிச்சயம்.
அதெல்லாம் தப்பே இல்லை. எல்லாரும் கற்றுக்கணும், ஒரு நாலேஜ் தானே. இதை ஆழமாக சிந்திச்சா வித்தியாசமாக பலன் சொல்லலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
இப்போ கன்னியில் சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க அண்ணாச்சி, நல்லா பாருங்க.
ம்.
கன்னியில் இவங்களுக்கு வாங்குற சொத்து மதிப்பு உயரும்.
சூரியன் இருக்கு.
அந்த கண் பார்வை பாதிச்சது அப்படி இல்லைன்னா யாராவது லேட்டாக ஸ்பீச்சு ஜாதகருக்கு இருக்கலாம், அவங்க ரிலேட்டிவ்ல வந்துக்கிட்டே இருக்குன்னு கேட்குறவங்க நிறையா உண்டு.
ம். ம்.
ஆனால் இவங்களுக்கு இந்த வாகனம் சம்மந்தப்பட்டதுலையோ, உணவு சம்மந்தப்பட்டதுலையோ, ஒரு ஒரு மெடிசன் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட துறை இதிலெல்லாம் இறங்குனா பெரிய ஆளாயிடுறாங்க.
ம். ம்.
இறங்குனா பெரிய ஆளாயிடுறாங்க.
பெரியார் ஆயிடுறாங்க. ம்.
ஒரு நல்ல சொத்து மதிப்புள்ள ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு உண்டு.
ம். ம். ம்.
இது உண்டு. அரசு துறையில் இருந்தீங்களா அல்லது அரசு துறையில் யார் பயணிச்சான்னு கேட்டால் ஆமாம்மா, நல்ல அதிகாரமுள்ள பதவியில் தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
எப்படி?
இருந்தா இல்லைன்னா உங்க அப்பாவும் அதிகமான பதவியில் இருந்திருக்கும்.
ஆமாம், இல்லை அப்பா அதிகாரமுள்ள பதவியில் இருப்பாங்க.
ம்.
புரியுதா? இல்லைன்னா அவங்க அப்பா வந்து இல்லை பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கும் அது சப்போர்ட்டாக இருக்கும்.
ம். கன்னி சூரியன்.
ஆமாம், கன்னிசூரியனும் அந்த பயணம் சம்மந்தப்பட்டதுக்கு நல்லா இருக்கும்.
ம். சூப்பர்.
அது ஒரு நாள் சுற்றிட்டு ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கிறதெல்லாம் இருக்கும். ஒரு நாள் டியூட்டி பார்த்தா ஒரு நாள் ஓய்வு, சுற்றிக்கிட்டே வருவாங்க.
ம். ம்.
அதுக்கு அந்த கன்னிசூரியனுக்கு நல்லாயிருக்கும். நல்ல பதவி, நல்ல அதிகாரமுள்ள இதுலலாம் உட்காரலாம்.
நிச்சயமா நிச்சயம். கன்னியில் சந்திரன் இருந்தால்.
இப்போ சந்திரன் கன்னியில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவங்களுக்கு விவசாய நிலம் உண்டு.
ம்.
விவசாயம் பண்ணுறதுல ஒரு ஈடுபாடு வரும். பாருங்க, இவங்க படிப்புக்கு இடம் மாறி போனியா, உங்கள் ஜாப் மாறிக்கிட்டே இருக்கா? நான் ஃபஸ்ட்டு ஒரு வேலையில் இருந்தேன், மாறிட்டேன். ஆமாம், திடீர்னு கடன் பட்டுரும். திடீர்னு ஒரு லோன் வாங்கி ஒன்று செஞ்சேன், அது எனக்கு தேவையில்லாமல் ஒரு எதிர்பாராத விதமாக கடன் ஏற்பட்டுச்சு.
கடன் பற்றும்.
முதல்ல ஒரு துறைக்கு போனேன், ரெண்டாவது துறையை மாற்றிட்டேன். அப்படிங்கிறவங்களுக்கு இது பயன்படும். தொழில் பண்ணுறவங்களுக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். போலீஸ் மிலிட்ரியில் போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
போலீஸ் மிலிட்ரி போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
நீங்கள் கன்னி சேர்ந்து கன்னி ராசி வந்து இருக்கும், எல்லா இதுலேயும் இருப்பாங்க.
ம்.
கன்னிராசி இருக்குது சார், நான் போலீஸில் இருக்கேன். கன்னிராசி சார், நான் ஹோட்டலில் வச்சுருக்கேன். கன்னிராசி சார், நான் சாஃப்ட்வேர் கம்பெனியில் இருக்கேன். வெளிநாடு வெளியூர் வேலை, இடம் மாதிரி போகிற வேலையெல்லாம் நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு ராசிக்காரன் எல்லா துறையிலும் இருப்பாங்க.
ஆமா.
அப்போ அது எப்படி சொல்லணும்?
ம்.
இந்தந்த துறைக்கு வரும். ஒரு வேளை மட்டும் இந்த இதில் இருந்தால் ஒரே ஜாப்பு ஒரே பிஸ்னஸ் சொல்ல முடியாது.
ம். மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமாம் சார், எனக்கு முதல் ஒரு ஜாப் கிடச்சி மாறிட்டேன் சார்.
ம். நிச்சயமா. ம்.
இப்போ எனக்கு வந்து நைட் டியூட்டி பார்த்தேன் சார். ஏன்னா ஆறு கட்டம் போயிடுச்சு. முதல் கட்டம் அதிகாலை, அப்புறம் பத்து பன்னெண்டு, ஒரு கட்டத்துக்கு ஒன்றே முக்கால் மணி நேரத்தை போட்டுக்கிட்டே வாங்க.
ம்.
ஆறு கட்டம் வரும்போது ஈவினிங் வந்துடும்.
ம். ம். ம்.
அப்போ மாலை வேலை பார்த்தேன். புரியுதா சொல்கிறது?
புரியுது. நைட் ஷிஃப்ட் போகிறது, ம்.
வேலை பார்த்துக்கிட்டே படித்தேன். எப்படி வேலை பார்த்துட்டே படித்தேன்.
வேலை பார்த்துட்டே படிச்சேன்.
கொஞ்சம் ஒரு பிரேக் பண்ணி அப்புறம் படித்தேன்.
ம்.
இதுக்கெல்லாம் இந்த கன்னியில் சந்திரன் இருந்தால் நல்லாயிருக்கும்.
Super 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 அண்ணாச்சி.
கன்னியில் சந்திரன் இருந்தால் இன்னொரு மெயினான விஷயம் பாருங்க, இந்த சளி பிடிச்சி அவஸ்தைப்படும் சிறு பிள்ளையில கவனமாக இருக்கும்.
சின்ன பிள்ளைல கவனமாக இருக்கணும்.
ஆமாம், நாங்கள் சொல்லுவோம் ச கன்னியில் சந்திரன் தண்ணிக்கிட்ட விடாதீங்கம்போம்.
ம். ம் ம் ம். தண்ணியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆமாம், சிறு பிள்ளையில அங்கே தான் போகும்.
ம். நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா. கன்னியில் செவ்வாய் இருந்தால்
கன்னியில் செவ்வாய் இருந்தால் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, கன்னியில் செவ்வாய் கடலில் வத்தும்பாங்க. அதுக்கு காரணம் பல, ஒரு காரணம் கிடையாது. ஒவ்வொருத்தரும் இந்த ஒரு காரணம் சொல்லுவாங்க. அது எல்லாமே அது ஒத்து தான் போகும். அது ஒரு பக்கம். ஆனால் கன்னியில் செவ்வாய் இருந்தால் வாடகை வருமானம் உண்டு.
ம்.
லோன் போட்டு வீடு வாங்கினேன் சார், வீடு வாங்கினப்புறம் லோன் போட்டேன் சார்.
ம்.
ஒரு தடவை பூமி மனையிலான ஒரு வழக்கோ தொந்தரவோ இருக்கும்.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரனால டிஸ்டர்ப் இருக்கும்.
ம்.
அந்த வீடு கட்டி முடிக்க முடியும் போராட்டமாக இருக்கும்.
ம்.
இது ஒரு கணக்கு ஓடும். ஆனால் ஜாப் அதிகாரமுள்ள ஜாப்பாக இருக்கும்.
ம்.
எப்படி இருக்கும்?
அதிகாரமுள்ள ஜாப்.
ஆமாம். இங்கே இந்த உங்களுக்கு மருந்து சம்மந்தப்பட்டதில், இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டதில் வேலை செய்யறதுக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
குடோனில் கிட்டங்கியில் வேலை செய்கிறவங்களுக்கு இது நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் இங்கேயும் பாருங்கள், நல்ல ஜாப்பை வேண்டாம்னு எழுதி கொடுத்துருவோம்.
கன்னி செவ்வாய் அண்ணாச்சி.
ஆமாம், ஒரு நல்ல ஜாப்பில் இருந்தேன் சார், என்ன கன்னியூ பண்ண முடியல, வேண்டாம் சார்.
ம். ம்.
ஒரு விபத்து சந்தித்தேன், ஒரு வழக்கு சந்தித்தேன், ஆனால் அதிலெல்லாம் ஜெயிச்சிட்டேன்.
ம்.
கன்னி செவ்வாய்.
ம். ம். ம்.
எப்படி?
கன்னி செவ்வாய்.
ஆமாம்.
ம்.
வாடகை வருமானம் உண்டு.
ம்.
விவசாய நிலம் வாங்குவான். அது சொல்லு.
சூப்பர் அண்ணாச்சி. கன்னியில் புதன் இருந்தா அண்ணாச்சி?
கன்னியில் புதன் இருந்தால் இவங்க சின்ன வயசுலேயே நான் வேலைக்கு போயிட்டேன், சின்ன வயசுலேயே வேலைக்கு போயிட்டேன், வேலை பார்த்துக்கிட்டே படித்தேன், படிக்கும்போதே வேலை கிடைச்சது, எனக்கு ரெண்டு வருமானம், இங்கேயும் வாடகை வருமானம் இருக்கும்.
வேலைக்கு போயிட்டேன். ம். ம். ம்.
என்ன இருக்கும்?
வாடகை வருமானம் இருக்கும்.
வாடகை வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்றது உண்டு.
ம்.
கன்னியில புதன் பிரமாதம்.
ம்.
கன்னியில புதன் பிரமாதம்.
அது எந்த ராசிக்காரங்களும் கன்னியில புதன் இருந்துச்சுன்னா
கன்னியில புதன் இருந்தாலே அவங்க ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க.
ம்.
கூட ஏதாவது கிரகம் ஒரு பாவக்கோள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் வேரியேஷன் வரும். ஆனால் கன்னி புதன் அவங்களுக்கு நல்லது செஞ்சே தீரும்.
Super super. ம். கன்னியில் குரு இருந்தார்.
கன்னியில ஒரு ஆளுக்கு குரு இருக்குன்னு வச்சுக்கோங்க அண்ணாச்சி. நல்லா பாருங்க, குழந்தைகளை பிரிந்து வாழ்ந்தையா, குழந்தைகளால் ஒரு மனக்கவலை இருக்கும்.
ம். ம்.
ஆனால் உத்தியோகத்தில் நல்ல ஜாப், வெளியூர் வருமானம், நல்ல ஜாப்பில் இருக்கேன், நல்ல வருமானத்தில் இருந்தேன்.
ம். ம்.
ஒரு தடவை லேசாக ஒரு கடன் பட்டுச்சு, கடன் பட்டு ஒரு சுபகாரியம் பண்ணேன், அல்லது ஏதோ கடன் பட்டுச்சு, அவ்வளோதான்.
ம். ம்.
குழந்தைகளும் நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு லேட்டாக ஒரு குழந்தை இருக்கும், அந்த குழந்தை நல்லாயிருக்கும்.
ம்.
சிறு பிள்ளையில குழந்தைகளுக்கு மருத்துவ செலவா இப்படி தான் கேட்கணும்.
ம். ம். ம்.
ஏன்னா குழந்தை இல்லைம்பா ஒரு ஆள், ஒரு ஆள் எனக்கு லேட்டாக கிடச்சிச்சுமா அதில் போயிடுச்சு.
ம். ம்.
ஒரு ஆளுக்கு சீக்கிரம் வந்துச்சு, ஆனால் ஹெல்த் இஷ்யூ இருந்துச்சு சார்.
ம்.
ஆனால் ஜாதகருக்கு நல்ல ஜாப் இருக்கும்.
ம். ம்.
எப்படி இருக்கும்?
நல்ல ஜாப் இருக்கும்.
நல்ல ஜாப் இருக்கும். இடையில கடன் பட்டா சார், அது நிவர்த்தி ஆயிடுச்சு.
சூப்பர் சூப்பர் அண்ணாச்சி. ம்.
ஆமாம், அதெல்லாம் கேட்டு பாருங்க, ரொம்ப மாறவே செய்யாது.
நிச்சயமா. நம்ம உறவுகள் தான் கீழே போட்டுட்டு இருக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் அப்படியே அவங்க போட்டுட்டு இருக்காங்களே. கன்னியில சுக்கிரன் இருந்துச்சுன்னா அண்ணாச்சி?
கன்னியில் சுக்கிரன் இருந்துச்சுன்னா அங்கே அது நீச்ச வீடுன்னு அர்த்தம் சார். இங்கே என்ன அப்படின்னா அந்த அத்தை உறவுகளில் சிறப்பாக இருக்காது. மனைவியை பிரிஞ்சு வளர்ந்தேன் அப்படிங்கிறது இருக்கும். குறைஞ்ச ஊதியத்தில் வேலை பார்த்து அடுத்து படிப்படியாக நல்ல ஊதியத்துக்கு போனவங்க கன்னியில் சுக்கிரன்.
ம்.
இங்கேயும் வந்து இந்த உங்களுக்கு இவங்களுடைய பிளட் சர்க்குலேஷனில் இவங்க குடும்பத்திலேயோ இவங்க அம்மா அப்பா கூட பிறந்தவங்க இல்லையோ கண் பார்வை பாதித்தவங்க, யாருக்காவது கண் பார்வை பாதித்தவங்க, ஸ்பீச் லேட்டானது இருக்கான்னு கேட்டால் ஆமாம்பாங்க.
ம். ம்.
இவங்க பொருளாதாரத்தில் ஒரு தடவை வீழ்ந்து மறுபடியும் மேலே வரக்கூடியவங்க கன்னி சுக்கிரன்.
ம்.
குடும்பம் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் இருந்தேன். நல்ல உத்தியோகம். என்னது?
நல்ல உத்தியோகம்.
நல்ல உத்தியோகம்.
குடும்பம் இங்கே இருக்கு, நான் ஃபாரின்ல இருக்கேன்.
ஆ ஃபேமிலியை பிரிஞ்சிருந்தேன். ஆனால் உத்தியோகம் வந்து என்னங்களை குறையாது. பின்னாடி செல்வத்தோடு இருக்கக்கூடிய இருக்கும்.
ம்.
அன்னதானம் பண்ணுவாங்க.
ம்.
கன்னியில் சூரியனுக்கும் அன்னதானம் உண்டு, கன்னியில் புதனுக்கும் அன்னதானம் உண்டு, கன்னியில் சனிக்கும் அன்னதானம் உண்டு. கன்னியில் வந்து ஒரு கிரகம் இருந்தாலே அன்னதானம் பண்ணீங்கன்னா ஆமாம்பாங்க.
ம். ம். ம்.
முருகன் வழிபாடு இருக்கான்னா ஆமாம்பாங்க.
ம்.
இது ஆறாவது வீடு, அதனால அதை கொடுத்துரும்.
நிச்சயமா. கன்னியில சனி இருந்தா அண்ணாச்சி?
கன்னியில் சனி இருந்தால் என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டு தொழில் செஞ்சேன். என்னது?
கூட்டு தொழில்.
கூட்டு தொழில் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. உணவு சம்பந்தமான ஒரு தொழில் செஞ்சேன் சார், கூட்டு தொழில் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. நல்லா கவனிச்சுக்கணும்.
ம்.
வெளியூரில் போய் வேலை பார்க்கறது நல்லது.
ம்.
கன்னியில் சனி எங்கே?
வெளியூர்ல போய்.
வெளியூரில் போய். இங்கே நைட்டுன்னா எங்கே பகல், பகல்னா எங்கே நைட்டு. வெளியூரில் போனால் அவங்களுக்கு இது நல்லது.
ம்.
அதே நேரத்தில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கன்னியில் சனி இருந்தால் சூப்பராக இருக்கும். என்ன இருக்கும்?
ம். விவசாயம் பண்றவங்களுக்கு. ம்.
ஆடு மாடு வளர்க்கணுங்கிற ஆசை இருக்கும். ஆனால் கவனமாக வளர்க்கணும்.
ம். ம்.
ஒரு முறை அதில் ஒரு வீழ்ச்சி வரும், ஒரு முறை, அதுக்கப்புறம் வராது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன செய்யாது?
வராது.
வராது.
நிச்சயமா.
ஆனால் அங்கே இருக்கிற சனி மண்மனை யோகத்தை கொடுக்கும்.
ம்.
வாடகை வாங்கி சாப்பிட்ற யோகத்தை கொடுக்கும். எப்படி?
வாடகை வாங்கி சாப்பிட்றது.
ம் வாடகை வாங்கி சாப்பிட்ற யோகத்தை கொடுக்கும், மண்மனை யோகத்தை கொடுக்கும்.
ம்.
கன்னியில் சனி இருந்துச்சு அப்படின்னா கூட்டு தொழில் செய்யும்போது கவனமாக செய்யணும். யார் கூட ஜாயின் பண்ணி செய்யணும்னு தோணும்.
அதில் ஏமாந்துருவோம். ம்.
முதல்ல போகிற ஜாப் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். ஆனால் வெளியூரில் போய் பார்க்குற ஜாப் ஒன்றும் செய்யாது.
ம்.
எப்படியும் பாருங்க, இந்த கன்னி சனி பெரும்பாலான நிறைய பேர் இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் போய் இறக்கி விடும்.
ம்.
வாடகை வாங்கி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் கன்னி சனி.
அருமை அண்ணாச்சி. அருமை. அருமை அண்ணாச்சி.
ஆமாம். ஆனால் இவங்க வம்சாவளியில் இவங்க முன்னோர்களில் சின்ன வயசில் இறந்த கன்னியை கும்பிடுவாங்க.
ம். ம்.
வம்சாவளியில் அந்த கன்னி பண்ண சேலை புடவை வச்சு கும்பிடுதாங்கல்ல, அது இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம்.
இந்த புடவை சின்ன பிள்ளை இறந்துச்சுன்னா அந்த ட்ரெஸ் வச்சு கும்பிட்றது அங்கே இருக்கும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர். கன்னியில ராகு இருந்துச்சுன்னா அண்ணாச்சி?
கன்னியில் ராகு இருந்தால் என்னென்னாச்சு, இவங்களுக்கு பெரிய அளவில் சொத்துக்கள் சேரும். வயிறு சம்பந்தமான தொந்தரவு இருக்கும்.
ம்.
இந்த பாவிகள் சனி ராகு கேது இந்த மாதிரி பாவிகள் கண்ணியில் இருந்தால் ஒரு மருத்துவ செலவு வந்தால் கொஞ்சம் தொடர்ந்து மருந்து மெடிசன் எடுக்க வேண்டியிருக்கும்.
ம்.
அல்லது ஒரு சின்ன சர்ஜரி சந்திச்சேன், ஒரு விபத்து சந்திச்சேன்னு வரும். கன்னியில் பாவி இருந்தால் வழக்கை சந்திக்க வைக்கும்.
ம்.
ஆனால் அதில் வெற்றி உண்டு. வியாதி இருந்தாலும் குணமாக்கிறோம், பயப்பட வேண்டியதில்லை.
ம். ம்.
அப்போ இங்கே ராகு இருந்துச்சுன்னா பெரிய அளவில் சொத்து பத்து கழிச்சு வரும், பெரிய உத்தியோகங்கள் இருப்பாங்க. எது பெரிய உத்தியோகம், நல்ல வேலை இருந்தாலும் தூக்கி போட்டு தொழிலுக்கு வர்றதும் இந்த ராகு தான்.
ம். ம். ம்.
இங்கே பாவிகள் இருக்கிற போது பெண்கள் சாபம் ஆகாது.
ஆகாது.
சில நேரம் பெண்கள் சாபத்தை வாங்கிடக்கூடாது, அதில் கவனமாக இருக்கணும்,
ம். ம். அதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
அது யாராக இருந்தும் அண்ணாச்சி?
யாராக இருந்தாலும் சரி, ஆணுக்கு தானே சொல்லணும்.
இல்லை இல்லை, இப்போ மனைவி ஒரு பக்கம் சத்தம் போடுறாங்களா, அம்மா அப்பா இல்லாமல் வேற பெண் சாபம் சொல்கிறீங்க, அதுதான் சொல்கிறேன்.
ஆமாம், மனைவியை குடும்பப்படுத்தினாலும் தப்பு தானே, தாயாரை குடும்பப்படுத்தினாலும் தப்பு தான்.
ம்.
ஏதாவது பெண்கள் சாபம்னு வந்தால் அது வந்துடும்னு சொன்னால் அது கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
கேது அங்கே இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னாச்சு, நல்லா பாருங்கன்னாச்சு, இவங்க இந்த சாஃப்ட்வேரில் வேலை செய்கிறவங்க, டெக்ஸ்டைலில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
கன்னிக்கு அது.
கன்னிக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
முதல் ஜாப்பை விட்டுட்டு ரெண்டாவது ஜாப் போவான், சூப்பராக இருக்கும்.
ம்.
அந்த ஒரு ஜாப்புங்கிற விஷயத்தில் ஏதோ அவங்களுக்கு ஒரு மன விரக்தி இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனால் டக்குன்னு அது மாறிடும்.
ம். ம்.
எது கொஞ்ச நாளைக்கு அந்த இது இருந்துக்கிட்டே இருக்கும்.
டக்குன்னு மாறிடும். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த சந்திரம் வராது.
அருமை அண்ணாச்சி, அருமை.
நல்லா பார்த்துங்க.
ம்.
அவங்களுக்கும் பாருங்கள், இந்த கன்னியில் கேது இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இடம் வாங்கி போடுறவங்கெல்லாம் பார்க்கலாம். இங்கே நாலு செண்டு, அங்கே நாலு செண்டு, அங்கே வாங்கி போடுறது, லேண்டு வாங்கி பிரிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஓ! ம். ம். பிரிச்சு இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்களே அவங்க நல்லா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ம்.
பொதுவாக என்னாச்சு, கன்னியில் பாவி இருந்துச்சு அப்படின்னாலே நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சில தொந்தரவை தரும் அண்ணாச்சி.
ம்.
அதில் கவனமாக இருக்கணும். அதுக்கு மேலே அடித்து தூக்கி விட்டுறோம் அண்ணாச்சி, டாப்பில் கொண்டு போய் விட்டுறோம் அண்ணாச்சி.
ம். அருமை, அருமை, அருமை. பாவி இருக்கிறது இப்போ சந்தோஷப்படுவாங்க, அப்பா பாவி ஒரு பாவி இருக்குன்ட்டு.
ஆமாம், கன்னியில் பாவி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே ஐம்பது வயசு வர்ற காலத்தில் டக்கு டக்கு டக்குன்னு உயரம் வந்துடுவாங்க.
சூ
ஆனால் ஒரு பாதிப்பை சந்திச்சீங்கன்னா ஆமாம்பாங்க, டக்குன்னு தூக்கி விட்டுரும்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. கன்னி வீட்டு ரகசியங்களை இவ்வளோ அருமையாக சொன்னதுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வேன் அண்ணாச்சி.